உடனே அங்கிருந்து எல்லாரும் தப்பிச்சு மகாராஜா இந்திரவர்மாவை காப்பாத்துறாங்க. மகாராஜாவும் பீம் நீ சொன்னதை நான் கேட்டிருக்கணும்னு சொல்ல, அப்போ பக்கத்துல இருந்த அந்த சாமியாரை பார்த்து யோ கிறுக்கு சாமியார்னு எல்லாரும் சொல்ல, நான் கிறுக்கன் இல்ல, அந்த மாய நகரம் சோனாப்பூரோட கடைசி வாரிசுன்னு இந்த சாமியார் சொல்லி என் பேரு சிங்கலான்னு சொல்றாரு. குருஜி எங்களை மன்னிச்சிருங்க, நீங்க எவ்வளவு சொல்லி நாங்க கேட்காம தம்யானா விடுவிச்சிட்டோம்னு சொல்ல, இதனால சிங்களா குருஜி என்ன தம்யான் வந்துட்டானான்னு கதறாரு. ஆமா யார் இந்த தம்யான், எதுக்கு அவன் சாபம் அடைஞ்சான், எப்படி அவன் இவ்வளவு சக்தி கொண்டவனா இருக்கான்னு கேட்க, அவன் இப்போ சக்திசாலி மட்டும் இல்ல, அவன் மூணாவது காலக்கிரியை முடிச்சிட்டான், சோ அமரன் ஆயிட்டான், இனி அவனை தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாரு பாருங்க. இந்த சிங்காலா குருஜி ஒரு பிளாஷ்பேக்கை எடுத்து விடுறாரு. சுமார் 1000 வருஷத்துக்கு முன்னாடி குரு சம்போன்னு ஒருத்தர் இந்த பாலைவனத்துக்கு வந்து தன் கிட்ட இருந்த மாயோட மந்திர புத்தகம்னு ஒரு புத்தகத்தை வச்சு இந்த சோனாப்பூர் ஊரையே உருவாக்கி இந்த ஊர்ல தங்கம் கொட்டி கிடக்கும், மக்களும் தங்கமான மனசுக்காரங்களா இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு பிரம்மாண்டமான சோனாப்பூரை உருவாக்குனாரு. இந்த சோனாப்பூரோட புகழ் உலகம் முழுசும் பரவனால இந்த தம்யான் கந்தியும் தக்சிகாவையும் கூப்பிட்டு சோனாப்பூர் அரண்மனைக்கு வந்து நாங்க சாப்பிட்டு 3 நாள் ஆச்சு, ரொம்ப கஷ்டப்படுறோம், சோனாப்பூர்ல தங்க அனுமதி கொடுங்கன்னு கேட்டாங்க. அப்போ சுத்தி இருந்தவங்க எல்லாரும் குரு சம்போ கிட்ட இவங்க ரொம்ப வினோதமா இருக்காங்க, இவங்களை இங்க தங்க அனுமதிக்க வேணாம்னு சொல்ல, ஆனா குரு கேட்காம இந்த தம்யான தங்க சொல்ல, திடீர்னு ஒரு நாள் இந்த தம்யான் நைட்டோட நைட்டா அந்த மந்திர புத்தகத்தை எங்களை தாக்கி திருடி அது மூலமா இந்த சோனாப்பூரை அவனோட கோட்டையா மாத்தி எல்லாரையும் அடிச்சு துன்புறுத்தி தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் அந்த தம்யான் அந்த மந்திர புத்தகத்து மூலமா அமரனாக ட்ரை பண்ணி மூணாவது காலக்கிரியை பண்ணி கரெக்டா அவன் அமரனாகும் போது இந்த குரு சம்போ தன் கூட சில மந்திர வீரர்களை கூப்பிட்டு வந்து தன்னுடைய உயிரையும் பெருசா நினைக்காம தம்யான் கூட சண்டை போட்டு அவனை அழிக்க முடியாம சாபம் கொடுத்து பாதாள லோகத்துக்குள்ள அனுப்பிட்டாங்க. ஆனா இந்த தம்யான் நான் பாதாள உலகத்துக்கு போனா இந்த நகரமும் மண்ணுக்குள்ள போகணும்னு சொல்ல, அவ்வளவுதான், மொத்தமா இந்த நகரமே மண்ணுக்குள்ள போயிட்டு அப்படின்னு சிங்கள குருஜி சொல்ல, அப்போ எப்படிதான் இந்த தம்யான் திரும்ப வந்தான்னு சுக்கி கேட்க, தம்யான் சாகல, பாதாள உலகத்துல அடப்பட்டு தான் கிடந்தான், 9 கிரகங்களும் ஒரே கோடுல ஒன்னா வந்து நின்னுச்சுன்னா அவனோட சாபம் போயிரும், அப்படிதான் அவனுடைய சாபம் போயிருக்கணும்னு சொல்ல, அப்படிலாம் இல்ல, அப்பாவியான களங்கம் இல்லாத ஒரு பலசாலி ஒருத்தனாலதான் அவனை திறந்து விட முடியும், பீம் தான் திறந்து விட்டுட்டான், நாம சாக போறோம்னு காளியா சொல்ல, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு அரசர் சொல்றாரு. நடந்ததை விடுங்க, அடுத்து என்ன பண்ண போறோம்னு பாருங்கன்னு பீம் சொல்ல, உடனே குரு சிங்களாவும் மேஜிக் புக்கை வர வச்சு யாராவது 1000 வருஷத்துக்கு முன்னாடி போய் குரு சம்போ கூட சேர்ந்து தம்யான மூணாவது காலக்கிரியை செய்யறதுக்கு முன்னாடி அவனை கொல்லணும், அப்படி கொன்னுட்டா எல்லா பிரச்சனையும் சரியாயிரும்னு சொல்றாரு. அது எப்படி கடந்த காலத்துக்கு போக முடியும்னு கேட்க, என்னால அனுப்ப முடியும், ஆனா என் மந்திரத்துல சக்தி இப்போ இல்ல, எனக்கு ஒரு மகா துறவியோட தேவை வேணும்னு சொல்ல, உடனே நம்ம பீமு இன்ட்ரோ சீன்ல காப்பாத்தின பாபாவை கூப்பிட, அவரும் வந்து உன்னை கடந்த காலத்துக்கு நான் அனுப்புறேன், ஆனா நீ ரிட்டர்ன் வர முடியாதுன்னு சொல்ல, நம்ம பீமும் பரவாயில்ல தம்யான அழிச்சா மட்டும் போதும்னு சொல்ல, உடனே நாங்களும் வாரோம்னு நம்ம பசங்க எல்லாரும் சொல்றாங்க. இதனால பாபா குரு சிங்காலா நீ ஆரம்பின்னு சொல்ல, குரு சிங்காலாவும் மேஜிக்கை போட்டு ஒரு போர்ட்டலை உருவாக்கி நம்ம பீமையும் பசங்களையும் அனுப்ப.